Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நான் Mathi மிளகிட்ட தான் பண்ண போகிறேங்க. வாங்க, அதுக்காக நான் அரை கிலோ Mathi வாங்கியிருக்கிறேன். Mathi அது சால மீனுங்கிறாங்க, சால்தின்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதே தாங்க. அந்த Mathi மீனை வாங்கி கொஞ்சம் மஞ்சள் பொடி கல்லுப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்க ஸ்மெல் எல்லாம் போய் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த Mathi மீன் நார்மலாகவே மற்ற ஃபிஷ்ஷை விட இன்னும் ரொம்பவே ஸ்மெல்லாக இருக்கும். அதுக்காக தான் இந்த ப்ராசஸ். ஓகே, அதுக்கப்புறமா நம்ம என்ன எடுக்க போகிறோம்? குடம்புளி எடுக்கிறோம். நாலுலேருந்து அஞ்சு பீஸு குடம்புளி எடுத்துட்டு அதை வந்து நல்லா வாஷ் பண்ணணுங்க. ஏன்னா அதில் தூசு இருக்கும். அப்போ வாஷ் பண்ணுறப்ப ஒரு டர்ட்டி கலர் வரும். அந்த கலர் எல்லாம் போகிற வரைக்கும், தண்ணி கிளியர் ஆகிற வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணுங்கள். மூணு தடவை நாலு தடவை வாஷ் பண்ணி அதில் இன்னும் நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை அரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. அப்போ தான் அதுலேருந்து ஜூஸி மாதிரி வரும். அந்த இந்த ம இந்த Mathi மிளகிட்டதுக்கு இந்த புளி தாங்க நல்லது. நம்ம வாழம் புளியை விட இந்த புளி போட்டால் தான் இதில் இருக்கிற கடுப்பும் புளிப்பும் சேர்ந்து இந்த Fish கறிக்கு ரொம்பவே டேஸ்ட் கொடுக்குங்க. ஓகேவா? அது ஒரு இடத்துல ஊறட்டும். அப்புறமா மெயின் இன்க்ரீடியன்ஸ் யார்? நம்மளோட மிளகு. ஏன்னா இது Mathi மிளகிட்டது, மிளகு தான் போட்டு பண்ணுறோம். அதுக்காக காஷ்மீர் Chilly பவுடர் மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. அதை மூணு டேபிள் ஸ்பூன் போட்டு லைட்டாக சூடு பண்ணி எடுத்துடலாம். இந்த காஷ்மீர் Chilly பவுடர்னாலே ஸ்பைஸ் இல்லாமல் இருக்கும். அப்புறமா அது வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். அதை இந்த ப்ராசஸ் லைட்டாக சூடு பண்ணி கொஞ்சம் ஹீட் பண்ணி அதை ஃப்ரை பண்ணுற மாதிரி லைட்டாக ஒரு ஒரு நிமிஷம் இப்படி பண்ணி எடுத்துட்டு அப்புறமா ஃபிஷ்ஷில் போட்டோம்னா அந்த ஃபிஷ்க்கு ஒரு இன்னும் டார்க் கலராக டார்க் ரெட்டாக பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால தான் இந்த ப்ராசஸ். இது வேண்டான்னா இதை ஸ்கிப் பண்ணிடலாம், பிரச்சனை இல்லைங்க. நான் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி போடுறேன். ரொம்ப பெரிய தீ வைக்கக்கூடாது, கொஞ்சமாக லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணிக்கோங்க. அதில் கரிஞ்சு போயிட்டுன்னா நம்ம Fish Curry டேஸ்ட்டே மாறிடுங்க. அதனால் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. இந்த ப்ராசஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். இது நம்ம என்ன ஃபிஷ்ஷில் போட்டாச்சுங்க. அது அடுத்த இன்க்ரீடியன்ட் என்னென்னா மஞ்சள் பொடி எடுக்கிறோம். நம்ம டர்மரிக் பவுடர் அது ஒரு டீஸ்பூன், அதையும் போட்டு போட்டுக்கோங்க. அப்புறமா வந்து நமக்கு தேவைக்கேற்றபடி உப்பு போட்டுக்கலாம். நமக்கு இப்போ நான் வந்து ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கிறேன். அப்புறமா நமக்கு Fish வெந்து வந்ததுக்கப்புறமா நமக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லாட்டி வேண்டாம். அப்புறமா நான் கொஞ்சமாக ரெண்டு மூணு தண்டு கறிவேப்பிலையும் கார்லிக்கும் எடுத்துக்கிறேன். இந்த Fish கறியில் வந்து கார்லிக் எதுவும் போட மாட்டாங்க. சில பேர் கார்லிக்கு சின்ன வெங்காயம்லாம் போடுவாங்க. கார்லிக்கு சின்ன வெங்காயம் போடாமலே வெறும் கறிவேப்பிலை மட்டுமே இப்படி இடித்து போடலாம். அப்படியே கறிவேப்பிலை போட்டால் கூட பரவாயில்லைங்க. நான் வந்து கறிவேப்பிலையும் கார்லிக்கையும் இடித்து போடுறேன். இடித்து அதையும் வந்து இந்த Fish கூட போட்டுடலாம். நார்மலாக Fish மிளகிட்டது வந்து மிளகு, மஞ்சப்பொடி, புளி, உப்பு அவ்வளோதான் போடுவாங்க. வேறு எந்த இன்க்ரீடியன்ஸும் அதுக்கு தேவையில்லை. ஆனால் இது கூடவே வந்து நான் கார்லிக்கும் ஆட் பண்ணிக்கிறேன், கருவேப்பிலை வந்து இடித்து ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்படி போட்டாச்சுன்னா இன்னும் கொஞ்சமே டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று, கருவேப்பிலை நம்ம வந்து அப்படி தனித்தனியாக எடுத்து போட்டுக்க மாட்டோம். அதை அப்படியே நம்ம இடித்து போடுறதுனால அதோட நியூட்ரியன்ஸ் எல்லாம் அந்த எல்லா Fish கூடயே மசாலா கூடயே சேர்ந்து நம்ம சாப்பிட்றோம். அதனால தான் நான் இடித்து போடுறேன், அவ்வளோதாங்க. அப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கிற புளி எடுக்கலாம். பா பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக காஃபி மாதிரி இருக்குல்ல, அந்த கலருக்கு வந்துச்சு. இப்போ நம்ம அந்த ஃபிஷ்ஷாக அந்த ஃபிஷ்ஷு கூடவே வந்து இந்த புளியை போட்டாச்சுங்க, அவ்வளோதான். போட்டதுக்கப்புறமா இன்னும் நம்ம தேவையான அளவு தண்ணி விடுறோம். தண்ணி நம்ம எவ்வளோ விடணும்னா நமக்கு Fish எவ்வளோ இருக்கோ அதே மட்டத்துக்கு அந்த அளவில் இருந்து கொஞ்சம் தண்ணி விட்டால் போதும். அந்த ஃபிஷ்ஷு கொஞ்சம் முங்கி இருக்கிற மாதிரியும் கொஞ்சம் வெளியே இருக்கிற மாதிரியும் அந்த மாதிரி இதில் விட்டால் போதும். நிறைய தண்ணி வேண்டாம். ஏன்னா நம்ம குக் பண்ணுறப்ப இன்னும் ஃபிஷ்ஷில் இருந்து நமக்கு தண்ணி வரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சுற்றி மிக்ஸ் பண்ணிக்குவாங்க. சுற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடலாங்க. இதை நம்ம கொதிக்க வச்சிடலாம். கொதிக்கிற வரைக்கும் நம்ம மூடி போட்டு மூட வேண்டாம். ஏன்னா இந்த Fish ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கிறனால மூடி போட வேண்டாம். கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம மூடி போட்டு வச்சிடலாங்க. ஓகே, Fish பாருங்கள் இப்போ நல்லா கொதிச்சுட்டு பாருங்கள், அது தண்ணியெல்லாம் நிறைய வந்துச்சு, நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்குது. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம அதை மூடி போட்டு மூடி வச்சு திருப்பியும் குக் பண்ணுறோங்க. அப்பப்போ இடைய வேணும்னு எங்கே சுற்றி விட்டுக்கலாம். ஏன்னா அந்த Fish வந்து அடியில் நம்ம பாத்திரத்தில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக அப்பப்போ சுற்றி விட்டுக்கலாம். அப்புறமா எடுத்து பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ Fish இருந்து தண்ணி இருந்ததை விட இன்னும் கொஞ்சமாக வற்றி கொஞ்சமாக இருக்குது. இப்போ பாருங்கள், ரொம்பவே வத்திடுச்சு. ஏன்னா இது தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் வற்றி அந்த Fish லெவலில் எடுத்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றியாச்சு. இப்போ திருப்பி ஒரு சுற்றி சுற்றி நம்ம வைக்கிறோங்க. இந்த கன்சிஸ்டன்சி போதும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இவ்வளோதாங்க fish curry ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சமாக கறிவேப்பிலை போடுறோம். கொஞ்சம் கறிவேப்பிலையும் போட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு எடுப்போங்க. அதுக்கு முன்னாடி நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வெ வெந்தய பொடி இருக்குல்ல, வறுத்து பொடிச்சு வெந்தய பொடி, அதையும் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சாச்சுங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கு பிறகு தான் கறிவேப்பிலையும் நம்ம கோகோனட் ஆயில் இருக்குல்ல, தேங்காய் எண்ணெய் அப்படியே விட்டுட்டு நமக்கு உடனே சர்வ் பண்ணலாம். இல்லாட்டி ஒரு டென் மினிட்ஸ் தாண்டி மூடி வச்சுட்டு டென் மினிட்ஸ் தாண்டி சர்வ் பண்ணாலும் நல்லா தாங்க இருக்கும். பாருங்கள், இப்போ கோகோனட் ஆயிலில் விட்டாச்சு, அப்புறமா கறி லீவ்ஸ் போட்டாச்சு. பியூட்டிஃபுல்லாக பார்க்குறது கலரை பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த வீடியோ லைட்டிங்கில் கலர் ரொம்ப தெரியல, நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே டார்க் ரெட்டாக சூப்பராக இருக்குங்க, டேஸ்டியாக இருக்கும். வாவ்.